ஒவ்வொரு மாநிலமும் கடுமையாக முன்னேறிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்தோட போட்டி போட்டுட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கிறதா இருக்கட்டும், டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், வேலைவாய்ப்புகளை உருவாக்குறதா இருக்கட்டும், ஒவ்வொரு மாநிலமும் இன்னொரு மாநிலத்தோட கடுமையாக போட்டி போட்டுட்டு நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. முன்னாடி மாதிரிலாம் வந்து வடகிழக்கு மாநிலமாக இருக்கட்டும், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இருக்கட்டும், இப்போ எல்லாமே வந்து நல்லா டெவலப் ஆகிட்டாங்க. ஸோ அதேமாரி தான் வந்து வடகிழக்கில் வந்து கவனிக்கப்படாத இருந்த நிறைய மாநிலங்கள் என்ன பண்ணுறாங்க, ஏகப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை மத்திய அரசாங்கம் செஞ்சு என்ன பண்ணுறாங்க, அந்த மாநிலத்தில் வந்து நிறையா வந்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்காங்க. அப்படி ஒரு அதிசயம் நடந்த ஒரு மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்ஸாமு. அதோட தலைநகர் கவுஹாத்தி. அதில் வந்து அகம்ன்ற ஒரு இந்து பேரரசு இருந்தாங்க ஒரு 4 நூற்றாண்டுக்கு முன்னாடி. அவர்கள் வந்து இந்த கவுஹாத்தி பேஸ் பண்ணி கோட்டை இருக்கும், அதை பேஸ் பண்ணி பிரம்மபுத்திரா ஆறை வச்சு தான் அவங்க வந்து இருந்தாங்க. செழிப்பாக வந்து நிறைய கோயில்கள், அதுக்கப்புறம் வந்து அந்த பகுதியே வந்து செழிப்பாக இருந்தது. இந்த செழிப்பை கண்டவனே அந்த எப்பயுமே அந்த அவுரங்கசீப் இருக்கான்ல, அவனுக்கு ரொம்ப பிடிக்கல. பிடிக்கலன்னா என்ன பண்ணுறான், மிகப்பெரிய படையை வந்து அனுப்புகிறான். அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய சவால் என்னென்னா, அந்த பிரம்மபுத்திரா நதியை தாண்டணும், அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இருக்கிற அஸ்ஸாம் காடுகளை வந்து தாண்டி தான் போகணும். அதில் வந்து லசித் பபூர்கான் அப்படின்ற ஒரு தளபதி வந்து அகம் பேரரசுக்கு இருந்தார். அவர் மிக திறமையான நபர். ஆக்சுவலாக அந்த நபர் வந்து என்ன பண்ணுறாரு, இவர்கள் முகலாய படைகள் மிகப்பெரிய படை வருது, ஆப்கானிஸ்தானில் வந்த கூலி ஆட்கள் எல்லாமே என்ன பண்ணுறான், அது உள்ளார வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறான். இவர்கள் என்ன பண்ணுறாங்க, அமைதியாக வந்து எல்லாரையும் அந்த காட்டுக்குள்ளார விட்றாங்க. காட்டுக்குள்ளார உள்ளார விட்டு எல்லாரையும் அடி அடின்னு அடித்து ஒருத்தவங்க கூட உயிர் தப்பலை. அதில் வந்து பொழைச்சவன் தப்பிச்சு பொழைச்சவன் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் தான் இருக்கிறான். சாரி 100 பேர் இல்லை, கொஞ்சம் பேர் தப்பிக்கிறான், ஒரு 1000 பேர் தப்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1000 பேர் என்ன பண்ணுறான், பிரம்மபுத்திரா நதியில் குதிச்சு தப்பலாம்னு பார்க்குறாங்க. அந்த பிரம்மபுத்திரா அந்த மண்ணின் மைந்தர்கள் என்ன பண்ணுறாங்க, பிரம்மபுத்திரா நதியிலேயே பிறந்து வளர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அதே ஒரு அவங்களுக்கு ஒரு மைதானம் மாதிரி வச்சுக்கிட்டு அதில் வந்து தயாராக அந்த படகுல தயாராக இருந்தவங்க எல்லாரையும் அவனை ஒவ்வொருத்தனை விடாத அடித்து நவுத்துறாங்க. அதுலேயும் தப்பிச்சு போய் என்ன பண்ணுறான், வங்காளத்துக்கு போகிறானுங்க. அங்கேயும் தயாராக இருந்த படைகள் என்ன பண்ணுது, அவர்களை வந்து என்ன பண்ணுது, அடித்து நவுத்தி அந்த தளபதியெல்லாம் கொன்று கடாசிடுது. ஒரு ஆள் கூட தப்பிக்கவே இல்லை. இப்படி வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு காவலை செஞ்சு அந்த ஒரு அசாமை வந்து வடகிழக்கு மாநிலத்தை வந்து காப்பாற்றின அகம் பேரரசு மாதிரி இப்போ சமீபத்தில் வந்து என்ன பண்ணுறாரு, ஹேமந்த்ன்ற ஒரு முதலமைச்சர், இப்போ பாரதிய ஜனதா தான் வந்து அங்கே வந்து ஆட்சியில் இருக்குது. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இப்போ அந்த அகம் பேரரசை நினைவு கூர்ற மாதிரி வந்து ஒரு ஆட்சியை செஞ்சிட்ருக்கிறாரு. அவர் வந்து இதில் சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னென்னா, அவர் வந்து முன்னாடி காங்கிரஸில் இருந்தார், காங்கிரஸோட மாநில தலைவராக இருந்தார். அவர் வந்து காங்கிரஸில் மாநில தலைவராக இருந்தப்போ அங்கே வந்து போதைப்பொருள் வந்து கலாச்சாரம் வந்து தலைவிரித்து அடித்து வன்முறைகள், நக்சலைட் வந்து அதிகமாக இருந்த ஏரியாக்கள் காடுன்றதுனால. அதேமாரி வந்து வெளிநாட்டு பண உதவிகள்லாம் அந்த நக்சலைட்டு கிடச்சி, சைனா மூலமாக கிடச்சிது, அதுக்கப்புறம் பங்களாதேஷ், அதுமாரி பாகிஸ்தான், அமெரிக்கா மூலமெல்லாம் நிறைய வந்து உதவிகள்லாம் கிடச்சி நவீன ஆயுதங்கள்லாம் வச்சுட்டு என்ன பண்ணாங்க, அரசாங்கத்துக்கு எதிராக வந்து எப்பயுமே வன்முறையை வந்து தூண்டிகிட்டு இருந்தாங்க. இதனால் அந்த மாநிலங்கள்லாம் வந்து கைவிடப்பட்ட மாநிலங்கள் மாதிரி ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. அதான் நுழைவு வாயில் ஆக்சுவலாக இந்தியாவுக்கு அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அந்தமாரி ஒரு வன்முறை காடாக இருந்த ஒரு மாநிலத்தை வந்து எப்படி வந்து முன்னேற்றலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து அவருக்கு வந்து ஹேமந்த் அவருக்கு வந்து இருந்திருக்குது, நல்லபடியாக முன்னேற்றணுன்ட்டு.
அந்த ஒரு ஐடியாவோட என்ன பண்ணுறாரு, அவர் வந்து காங்கிரஸ் தலைவராக இருந்தப்ப அவர் வந்து ராகுல் காந்தி அவர்களை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த மாரி தன்னோட ஐடியாவை சொல்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, பிடின்னு அவர்கிட்ட ஒரு நாய்க்குட்டி ஒன்று இருந்தது. அந்த நாய்க்குட்டிக்கு பிஸ்கட் கொடுக்குற மாதிரி அவர் சொல்கிறத கேட்குற மாதிரியே தலையாட்டிகிட்டே இருந்தார். சொல்கிறப்பயே அவருக்கு நல்லா புரியுது, இவர் வந்து நம்ம பண்ணுறதை வந்து காது கொடுத்து கூட கேட்கல, சும்மா பேசுகிற மாதிரி கேட்குற மாதிரி நடிக்கிறாரு அப்படின்னு. அதை அவர் ரியலைஸ் பண்ணோடனே என்ன பண்ணுறாரு, உடனே என்ன பண்ணுறாரு, அடுத்த நாள் அவர் என்ன பண்ணுறாரு, அமித்ஷாவை வந்து போய் பார்க்குறாங்க. திரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவை பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவர்களை வந்து ஒரு அந்த பொறுப்பாளராக அறிவிக்கிறாங்க. அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணையிறாங்க. இணைஞ்ச உடனே அவர்களை பொறுப்பாளராக அறிவிக்கிறாங்க. அறிவித்த உடனே என்ன பண்ணுறாங்க, களப்பணிகள் செய்கிறாங்க. அடுத்த ஆண்டே அவங்க என்ன பண்ணுறாங்க, முதலமைச்சராக வந்து அந்த அமோக வெற்றி பெறுது பாரதிய ஜனதா கட்சி. அதில் வந்து வெற்றி பெற்றவனே அவர்கள் என்ன பண்ணுறாங்க, கடுமையான நடவடிக்கை தான் என்ன நினச்சாங்க, என்ன செய்யணுன்னுட்டு வந்து திரு ராகுல் காந்திகிட்ட வந்து ஐடியா கொடுத்தாரோ அந்த எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு அதிகாரத்தை கையில் கொடுக்குறாங்க. கொடுத்தவொடனே என்ன பண்ணுறாரு, அவர் தெய்வதாட்சணம் பார்க்காத என்ன பண்ணுறாங்க, அந்த வன்முறைக்காரர்கள் எல்லாரையும் வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க. அதாவது வந்து தீவிரவாத செயல் செய்தால் உனக்கு வந்து பதில் எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்குறாங்க. அதேமாரி சரணடைஞ்சவங்களை என்ன பண்ணுறாங்க, அரவணைச்சிக்கிறாரு. அதேமாரி வந்து உங்களோட மத கல்விகளெல்லாம் வந்து மதராசாவில் வந்து இது பண்ணக்கூடாது, எல்லா மதராசாவையும் மூடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. மூடிட்டு என்ன பண்ணுறாங்க, உங்கள் மதத்தை பற்றி இப்போ கற்பிக்கணுன்னா அங்கே வீட்டில் கற்பிங்க, மதராசாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் வந்து மூடுறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இந்த போதைப் பொருள் வந்து அங்கே அதிகமான இது இருந்தது. அதுதான் மிக முக்கிய காரணமாக இருந்தது இதுக்கு அந்த நடக்கக்கூடிய தவறுகளுக்கு. அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த போதைப் பொருளை ஃபுல்லாத்தையும் எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, யார் உற்பத்தி பண்ணுறாங்க எல்லாத்தையும் ரூட்டோடு அழிக்கிறாரு. அழிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, நிறைய வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை வந்து மத்திய அரசோட இணைந்து செய்கிறாங்க. ஏகப்பட்ட ரோடு போடுறதா இருக்கட்டும், விமான நிலையங்களாக இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து செய்கிறாங்க. செஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த இதுவே மாறுது. ஆக்சுவலாக அசாமோட வளர்ச்சியே வந்து அடுத்த பரிணாமத்துக்கு போகுது. போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்த்தவொடனே மிகப்பெரிய தொழிலதிபர் இருக்காங்க இல்லைங்களா, அம்பானி, அதானி, வேதாந்தா, டாடா நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அஸ்ஸாம் 2.0 அப்படின்ற ஒரு கண்காட்சியை வந்து நடத்துகிறாங்க. எங்கே கோவாவில் நடத்தினவொடனே என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட வந்து டாட்டா வந்து 55,000 கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதானி குழுமம் 60,000 கோடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேதாந்தா குழுமமும் கிட்டத்தட்ட 65,000 கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ரெடியாக இருக்காங்கல்ல, MOM sign ஆகிடுச்சு. சைன் ஆனது மாதிரி நேரடியாகவே பார்த்தீங்கன்னா உடனே இமீடியட்டாகவே வந்து 30,000 பேருக்கு கிட்டத்தட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. இதில் நிறைய ஸ்டார்ட் அப்புக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க. இந்தமாதிரி என்கரேஜ்மெண்ட் பண்ணக்குள்ளே என்ன ஆகுதுன்னு நிறைய வேலை வாய்ப்புகள் ஃப்யூச்சரில் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு வசதியாக என்ன பண்ணுறாங்க, ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸை வந்து என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசாங்கத்தோட உதவியோட இணைந்து என்ன பண்ணுறாங்க, ரோடாக இருக்கட்டும், பில்டிங்ஸ் கட்டுறதா இருக்கட்டும், அவர்களுக்கு இடம் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் கொடுத்து என்ன பண்ணுறாங்க, அவர்கள் வந்து தொழில் செய்வதற்கு ஒரு நல்ல சூழலை வந்து உருவாக்குறாங்க. இதனால் வந்து அசாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, பழைய ஹேமந்த் அரசு இருந்தது இல்லைங்களா, அந்த சாரி not Hemant அரசு, நான் முன்னாடி சொன்ன அந்த இந்து அரசாங்கம் இருந்தது இல்லைங்களா, அதேமாரி ஒரு அரசாங்கம் திரும்பிடுச்சோ, வரலாறு திரும்பிடுச்சோ அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு எண்ணத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. அவர்கள் சிறப்பாக ஆட்சி செய்து அந்த நம்மளோட இந்தியாவின் வடகிழக்கு நுழைவாயிலை வந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்து எல்லாரையும் தேசியத்துக்கு திருப்பிய ஹேமந்த் அவர்களுக்கு எவ்வளோ வணக்கத்தை செலுத்தினாலும் தகும். ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு மாநிலத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.